நீங்கள் தர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவின் அடிப்படையில் புது வெச்சாக்களுக்கு நாம் இந்த மாதம் 22ஆம் தேதி நாம் புது வெச்சாக்களுக்கு class தொடங்குறோம், spoken sinhala class. இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி இரவு 8 மணிக்கு, இலங்கை நேரப்படி இரவு 8 மணிக்கு class தொடங்குறோம். எல்லாருமே சிங்களம் பேச தேவையுடையாக்கள் எல்லாருமே இணையலாம். இது வந்து ஆன்லைன் மூலமாக, ஜூம் மூலமாக நடக்கிறதால இலங்கையில் மட்டுமில்லை வெளிநாடுகளில் இருக்கிறார்களும் வார நீங்கள் இந்த பேட்ச்லேயும் நீங்கள் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். யாராருக்கெல்லாம் சிங்களம் பேசக்கூடிய தேவைகள் இருக்கோ இலங்கையில் வாழ்கிறார்களுக்கு, நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் ஜாப் ஒன்றில் இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், டிரைவர்ஸாக இருக்கலாம், அல்லது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். யாராருக்கெல்லாம் சிங்களம் பேசக்கூடிய தேவைகள் இருக்குதோ எல்லாருமே இந்த கிளாஸில் வந்து இணையலாம். இது வந்து சின்ன ஆக்களுக்கு இல்லை, பெரிய ஆக்களுக்கு மட்டுமான class தான். சின்ன ஆக்கள்னு சொன்னால் ஒரு 10 11ஆம் ஆண்டுக்கு மேலேருந்து நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். எழுத வாசிக்க இலக்கண ரீதியால் பேசுகிறதுக்கு மட்டுமான class. சிங்களம் எதுவுமே தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. கதைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் அல்லது தேவைகள் இருக்குமா இருந்தால் இந்த கிளாஸில் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். இந்த class வந்து சனி ஞாயிறு இரவு 8லிருந்து 9:30 வரைக்கும் நைட்டில் தான் class நடக்கும். ஒவ்வொரு கிழமையும் 2 class நடக்கும், சனி ஞாயிறும். மாதம் 8 class நடக்கும். 7 class வந்து படிக்கிறது, 8வது class வந்து உரையாடல் கிளாஸாக நடக்கும். நீங்கள் படித்ததை வச்சு உங்களை கதைக்க வைக்கிறதான உரையாடல் class நடக்கும். ஒரு சிங்கள சேரை கூட்டி வந்து அவரை கேள்வி கேட்க வச்சு உங்களை படித்த விஷயங்களை வச்சு உங்களை கதைக்க வைப்போம். அது மூலமாக உங்களுக்கு சிங்களம் பேசுகிறதுல இருக்கிற தடைகள், பயம், வெக்கம், எனக்கு படித்த விஷயம் விளங்குதா, அடுத்த ஆள் கதைக்கும் போது என்னால் பேசக்கூடிய மாதிரி இருக்கிறா, இந்த மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். 3 மாதம் இந்த class நடக்கும். 3 மாதத்துக்கும் சேர்த்து நீங்கள் ஒரே பேமெண்ட்டில் 4000 கட்டி சேரலாம். சில வேளையில் உங்களுக்கு வேறு class இருந்தாலோ அல்லது நீங்கள் வேலை செஞ்சு டைம் உங்களுக்கு செட் ஆகாட்டியோ class முடிய வீடியோ ரெக்கார்டிங் தருவேன். அதை பார்த்து நீங்கள் கிளாஸை கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம். அதோட நிறைய பெண்கள் நம்மளோட கிளாஸுக்கு வந்து சேர நீங்கள் உங்களோட தனிப்பட்ட ரீதியான தகவல்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். அடுத்தவங்களோட டிஸ்டர்ப் இல்லாமல் நீங்கள் 3 மாதத்துக்கும் நிம்மதியாக இருந்து படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது கேர்ள்ஸ் மட்டும் இல்லை, பாய்ஸாக இருந்தாலும் சரி, எத்தனை பேர் கிளாஸுக்கு வந்தாலும் நிம்மதியாக படிக்கக்கூடிய மாதிரி நம்மளோட class ரூம் இருக்கும், டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், ஜூம் கிளாஸில் போய் படிக்கலாமா, எங்களால் நேரடியாக போய் படித்தா நல்ல மண்டு. அதுக்காக தான் நம்மளோட class முதலாவது class ஃப்ரீ class போட்டிருக்கோம். 22ஆம் தேதி நடக்க போகிறது ஃப்ரீ class. அந்த ஃப்ரீ கிளாஸை பார்த்துட்டு நம்ம படிப்பிக்கிற சிஸ்டம் உங்களுக்கு விளங்குதா, இந்த கிளாஸில் வந்து இருந்து படித்தா உங்களால் 3 மாதம் முடிய கதைக்கக்கூடியதாக இருக்குமா அப்படி நீங்கள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் காசு கட்டி நம்மளோட கிளாஸில் சேரலாம். இந்த கிளாஸில் சேர்கிறதுக்கு ஃபேஸ்புக், யூடியூப்பில் பார்க்குறீங்களாக இருந்தால் முதலாவது கொமெண்டில் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், class டீட்டெயில்ஸும் குரூப் லிங்கும் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க, மேலதிக தகவல்களை நான் சொல்கிறேன். டிக்டாக்கில் பார்க்குறார்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு குரூப் லிங்க், class details போடுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க, மேலதிகமான தகவல்களை அதில் சொல்கிறேன். மறக்காதீங்க, முதலாவது class ஃப்ரீ class போட்டிருக்கேன். அந்த ஃப்ரீ கிளாஸை பார்த்துட்டு அந்த சிஸ்டம், நம்மளோட படிப்பிக்கிற சிஸ்டம் ஓகேவா, உங்களுக்கு விளங்குதா, அடுத்தாக்கள்ன்ற டிஸ்டர்ப் இல்லாமல் படிக்கலாமா, அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் காசு கட்டி நம்மளோட கிளாஸில் சேரலாம்.